Praise the Lord friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்பத்துக்குள்ளாக உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளிலே நம்ம வித்தியாசமான ஒரு டாபிக்கோடு நம்ம ஜெபிக்க போகிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம் உங்களோடு கூட சில காரியங்களை பகிர்ந்து கொண்டு நம் ஜெபத்துக்குள்ளாக கடந்து போகலாம். முக்கியமாக இந்த ஜெபிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியின் மூலமாக அநேகர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கிற விஷயங்கள், முக்கியமாக பில்லி சூன்யங்களை பற்றியும், விடுதலை பற்றியும், மந்திரங்களை பற்றியும், வீட்டுக்குள்ள இருக்கிற சாபங்களை பற்றியும் நிறைய பேர் என்னோடு கூட ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. உண்மையாகவே இந்த நாளில விடுதலை வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியமானதாக இருக்கிறது. விடுதலை இல்லைனாக்கா நம்மளுக்கு சமாதானமாக சந்தோஷமாக வாழவே முடியாது. ஏன்னாக்கா ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. ஆவியானவர் கண்டிப்பா இருக்கணும். நிறைய பேர் சொல்ற ஒரு காரியங்கள் என்னன்னா, என் சொத்து நான் வச்சிருக்கிறேன், அது மேல எனக்கு சூனியம் வச்சிருக்கிறாங்க, வீடு வச்சிருக்கிறேன், அது மேல எனக்கு சூனியம் வச்சிருக்கிறாங்க, மந்திரம் வச்சிருக்கிறாங்க, நிறைய நிறைய காரியங்கள் எனக்கு வித்தியாசமா இருக்குது, படிப்புல பிள்ளைங்க படிக்கிறாங்க, அது மேல சொத்து மேல, அந்த படிப்பு மேல, நகைகள் மேல பொறாமையினால சூனியம் வச்சிருக்கிறாங்க என்று சொல்லி நிறைய காரியங்களை நான் கேள்விப்பட்டு நாங்கள் ஜெபித்து கொண்டு வருகிறோம். கண்டிப்பா ஆண்டவர் இந்த உலகத்துல வந்ததுக்கே ஆண்டவர் நிறைய பிசாசுகளை துரத்தி இருக்கிறார். ஆண்டவர் நிறைய பேரை சுகப்படுத்தி இருக்கிறாரு. ஆண்டவர் லேகியோனை துரத்தி விட்டுருக்கிறாரு. எப்படிப்பட்ட பிசாசா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருடைய நாமத்தினாலே நம்ம ஜெபிக்கும் போது கண்டிப்பா ஒரு விடுதலை உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளவே ஏதோ ஒரு சாபங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை நீங்க திருமணம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பீங்க உங்க பிள்ளைகளுக்கு, திடீர்னு பாத்தீங்கன்னா அது நின்றுடும், திருமணமே ஆகாது, வயசாகிட்டே போகுது வயசாகிட்டே போகுதுன்னு மட்டுமே சொல்லுவீங்க. அதற்குரிய காரணம் என்ன, அது எங்க இருந்து வந்திருக்குது, அதற்குரிய என்ன நம்ம செய்ய வேண்டும்? நம்ம மாப்பிள்ளை தேடிக்கிட்டோ பொண்ணு தேடிக்கிட்டோ இருக்கவே முடியாது. ஏன் திருமணம் நின்று போகுது? நல்லா அரேஞ்ச் பண்ணுவாங்க, நோட்டீஸ்லாம் போடுற லெவலுக்கு வந்துட்டு கேன்சல் ஆயிடும். ஸோ இதே பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் நம்மளுக்கு சில விடுதலை தேவைப்படுகிறது. பாரம்பரிய காரியங்கள் நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரியமா எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. இப்படித்தான் எங்க தாத்தா செஞ்சாங்க, இப்படித்தான் எங்க பாட்டி செஞ்சாங்க, அதே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க. இன்னொன்று காரியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா செத்தவர்களுடைய போட்டோவெல்லாம் மாட்டி வச்சு பக்கத்துலேயே இயேசு கிறிஸ்துவுடைய போட்டோவை மாட்டி வச்சு எல்லாத்துக்கும் பூ போடுவாங்க. இயேசு கிறிஸ்து சாகல, செத்தவங்களுக்கு போட்டோ மாட்டி வச்சு அவங்கள கொண்டாடிட்டு இருப்பாங்க. கல்லறைக்கு போறதும் அவங்கள மதிக்கிறதும், அவங்க இறந்து பரலோகத்துக்கு போயாச்சு. அவங்க பரலோகத்துல இருக்கிறாங்கனாக்கா நம்ம இன்னமும் அவங்களுக்கு மரியாதை செலுத்தினா கூட, போய் மாலை போட்டா கூட அவங்களுக்கு தெரியாது. அங்கிருந்து அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால நிறைய காரியங்கள் நம்ம விட்டு கொடுக்காதனாலதான் நம்ம வீடுகளில இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன், எதுக்காக இப்படிப்பட்ட சம்பவங்கள்? பாவங்கள், சாபங்கள். ஆண்டவர் எல்லா சாபத்தையும் சிலுவையில் அரைஞ்சிட்டாருன்னு சொல்லிடுவோம். சாபமே இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நம்ம மட்டும் பாவம் செய்யறோமே, பாவம் தான் சாபமா மாறுது. பரம்பரை சாபங்கள் நிறைய இருக்குது. அதாவது சொல்லுவீங்க சிலர், எங்க தாத்தாக்கு இப்படி இருந்தது, எங்க பாட்டிக்கு இப்படி இருந்தது, இந்த நோய் இருந்தது, அதனால்தான் எனக்கு இப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய நோய்கள், பாரம்பரிய சாபங்கள், பாரம்பரிய கல்யாணம் ஆகும், அப்படியே உடனே டிவோர்ஸ் ஆயிடும். திருமணம் ஆகும், கணவன் மனைவிக்கு என்ன ஆகுதுன்னே தெரியாது. யாருன்னா ஒருத்தர் அப்படியே மரணத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும். வியாதிகள், எங்க தாத்தாக்கு இருந்தது, எங்க அப்பாக்கு இருந்தது, இப்ப பிள்ளைக்கும் வந்திருக்குது. இப்படிப்பட்ட சாபங்கள்லாம் இருக்கும்போது ஆவியானவர் எங்க? ஆவியானவர் இருக்கிறார்னாக்கா கண்டிப்பா நம்ம அந்த ஆவியானவர் நோக்கி கூப்பிடும் போது, இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடும் போது அவர் விடுதலை தருகிற தேவனா இருக்கிற. பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, ரோமர் 8வது அதிகாரம் 26வது வசனமே, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனங்களில் உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். தயவு செய்து மறந்துடாதீங்க. இந்த நாட்களில நான் ஒரே ஒரு சில சம்பவங்களை மற்ற உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். வீட்டுக்குள்ள நல்ல ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. குடும்ப ஜெபங்கள் நடைபெறட்டும், தனிப்பட்ட ஜெபங்கள் நடைபெறட்டும். உங்க வாழ்க்கையில நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உட்காந்து புலம்பி பிரயோஜனமே கிடையாது, பிரயோஜனமே கிடையாது, ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம நிறைய பேர் உட்காந்து புலம்புவீங்க. நம்மளுடைய பிரச்சனை நம்ம வைத்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் பதில் தருகிற. போராடி ஜெபித்தே ஆகணும், போராடி ஜெபித்தே ஆகணும். இல்லைன்னா அவங்க வைக்கிற சூனியமோ, அவங்க வைக்கிற மந்திரமோ, அவங்க வைக்கிற ஒரு ஒரு காரியங்களை பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கோம். ஏன்னா நம்ம வீக்கா இருக்கிறோம். ஆவியானவர் அங்க இல்லாதனால நம்மளால விடுதலை பெற முடியல. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனா ஏன் டிவோர்ஸ்? எதுக்காக திருமணங்கள் உடைந்து போகிறது? எதுக்காக பிசாசுகள் வீட்டுக்குள்ள வந்து இவ்வளோ காரியங்களை எல்லாமே ஒண்ணுமே இல்லாம ஆக்கி போட்டுருக்குது? பண விஷயத்துல வெறுமையான காரியங்கள், ஒரு விடுதலை இல்லாத காரியம். நிறைய பணம் வச்சிருக்கிறவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, பணம் இல்லாதவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அப்போ இயேசு கண்டிப்பா அந்த வீட்டுல இருக்கணும். ஒரு வீட்டுக்கு தேவை சந்தோஷமும் சமாதானமும் தான். அதனால நம்ம இந்த லூக்கால பாத்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான வசனம் இருக்குது. 4வது அதிகாரம் 18வது வசனத்துல, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இறங்கி இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்ட உள்ளவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையாக்கவும், குருடருக்கு பார்வை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்ட ஆவிகளை விடுதலையாகவும். ஸோ நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவிகளை விடுதலையாக்க தான் ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தார். ஏன் நம்ம அவரை உபயோகப்படுத்திக்க மாட்டோம்? நம்ம எடுத்த உடனே என்ன பண்றோம்? அந்த ஊழியக்கார்ட்ட போ, இந்த ஊழியக்கார்ட்ட போ, இவர்கிட்ட விடுதலை கிடைக்கும், அவர் கை நல்ல கை, அவர் ஜெபம் சூப்பரா கேட்கப்படும். இப்படிதான் பேசிக்கிறோம் நம்ம. நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன். அவங்க தானே முழங்கால் போட்டு ஜெபிக்கும் போது ஏன் அந்த ஆவியானவர் நமக்கு வந்து உதவி செய்ய முடியாது? ஏன் நம்ம இந்த சாபத்தை தாண்ட முடியாது? வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா பிள்ளைங்க ஒரு தர்தரியா சுத்திட்டே இருக்குங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க, அவங்க வீட்டுல வேதம் வாசிக்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்காது, வாங்குற சம்பளம் எல்லாம் ஒரு பொத்தலான பையிலேயே போய்கொண்டே இருக்கும். அப்ப எங்க விடுதலை? நம்ம இந்த உலகத்துல சந்தோஷமா சமாதானமா வாழ்வதற்கு தான் ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், நம்ம என்ன செய்யணும், அதுக்காக நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கணும்? ஏன்னா அழைத்தவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனத்துல, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுமாம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. அந்த தேவன் நம்மளை அழைத்திருக்கிறாரு. கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை நம்ம தரித்திருக்கிறோம். ஸோ நம்ம தரித்திருக்கும் போது கண்டிப்பா நம்மளை அழைத்திருக்கிறாருனாக்கா சகலத்தையும் நன்மையாக செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். சில வீடுகளில எப்பவுமே வியாதி. நீங்க எந்த காரியத்துக்காக பயப்படுறீங்களோ அந்த காரியத்தை சாத்தான் நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருவோம். மறந்துடாதீங்க அதை. நீங்க ஆலயத்துக்கு போகலாம், நீங்க ஜெபிக்கலாம். அவிசுவாசமா இருந்தா எதுவுமே நடக்காது. அவிசுவாசமா நம்ம இருக்க முடியாது. ஆண்டவரை பிடித்து கொள்றவங்களுக்கு கண்டிப்பா சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடைபெறும். இதை மறக்காதீங்க தயவு செய்து. ஒரு ஒரு இடத்துலயுமே நம்ம ஆண்டவர் வந்து சொல்றாரு, நறுங்குண்ட சிறைப்பட்டவர்களை, நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை நான் குணமாக்க தான் வந்தேன்றார். அவர் குணமாக்க வந்திருக்கிறாரு. பைபிள்ல நிறைய குணமாக்கி இருக்கிறார். ஆண்டவர் விடவே இல்லை. லேகியோன் என்ற பிசாசை குணமாக்கினார். அவன் ஆண்டுடைய பாதப்படியில உட்கார்ந்தான். அவனை பார்த்தவங்க எல்லாம் சொன்னாங்க, இவ்வளோ மாறிட்டானே, இப்படி இருக்கிறானே, இவ்வளோ பிரகாசமா இருக்கிறானே அப்படின்ட்டு அவனை சாட்சி கொடுத்தாங்க. அங்க அவனை பார்த்தவங்க எல்லாம். ஆண்டவரால கூடாத காரியம், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. உங்க வீடுகளில எப்படிப்பட்ட சாபங்கள் படுத்து கிடக்குது. நம்ம நினைக்கிறோம் என்னுடைய சந்ததியோடு முடிஞ்சிரும், அது பிள்ளைகளுக்கும் போகும். அந்த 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 வியாதிகளோ அந்த கஷ்டங்களோ துன்பங்களோ அது பிள்ளைகள் வழியாக போய்கொண்டே தான் இருக்கும். அதை நிறுத்தணும்னாக்கா வீட்டுக்குள்ள ஜபங்கள் நடைபெற வேண்டும். நீங்க எந்த அளவுக்கு ஜபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, வேதத்தை சத்தமா வாசிங்க, எப்படிப்பட்ட பிசாசும் ஓடும், எப்படிப்பட்ட ஆட்களும் மாறுவாங்க, எப்படிப்பட்ட கஷ்டங்களும் ஆண்டவர் அதை தீர்த்து வைப்பார். அதை நமக்கு வந்து ஆண்டவர் எப்பவுமே அதை பார்த்து அப்படியே நம்மளை பார்த்து, ஓ நீ இவ்வளோ கஷ்டப்படுறியா அப்படின்லாம் கேட்கிற தேவனே கிடையாது. நீ ஆண்டவர் நம்மளை பார்த்து சிரிக்கிற தேவன் இல்லை. நம்ம சோதனை கொடுக்கும் போது அந்த சோதனையிலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வர தேவனா இருக்கிற. தயவு செய்து சொல்றேன், யார் யாரெல்லாம் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுங்க, அதை கண்டுபிடிங்க. இந்த சாபம் ஏன் எங்கிருந்து வந்திருக்குது, இந்த மந்திரம் எங்கிருந்து வந்திருக்குது, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட டிவோர்ஸ் என்ற காரியம் எங்கிருந்து வந்திருக்குது? இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் எங்க வீட்டுல நடக்கிற பண கஷ்டங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்திருக்குது? கண்டுபிடிங்க. ஆண்டவரே இதை நாங்க விரட்டி அடிக்கிறோம், சமாதானமா வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க. ஆண்டவர் அதை தான் விரும்புறாரு. அவர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இந்த உலகத்துல நமக்கு கொடுக்க வந்திருக்கிறாரு. நம்மளே எல்லாத்தையும் தேடிக்கிட்டு ஐயோ அவங்கள பார்த்தா பயமா இருக்குது, இவங்கள பார்த்தா பயமா இருக்குது, அங்க போக முடியுமா, நான் எங்க போறது, எங்கெங்கேயோ காசு செலவு பண்றோம், எங்கெங்கேயோ காசு செலவு பண்றோம். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்களேன். ஆண்டவரே இந்த பாவத்துக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளுங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட உண்மையா இருக்கிறவங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். எல்லாத்தையும் நேர்மையாக நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவன் அவர். அவரை அனுபவிக்கணும். நம்ம அவரை நம்மளுடைய வாழ்க்கையில அவரை பிடிச்சிக்கணும். ஆண்டவரே நீங்க தான்ப்பா, நீங்க தான் இயேசு சுவாமி, எங்க வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு விடுதலை கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது விடுதலை தருகிறதற்கு தான் வந்தார் அவர். அவர் குணமாக்கிறதுக்கு தான் வந்தாரு, விடுதலை தருவதற்கு தான் வந்தார், விடுதலை வாங்கி தருவதற்கு தான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறார் அவர். மிஸ் பண்ணிடாதீங்க இயேசுவை, உங்க வாழ்க்கையில மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க எங்கேயோ மிஸ் பண்ணிருக்கிறீங்கனாக்கா இயேசுவை நம்ம ஜெபிக்கலாம். அறிந்து கொள்ளுங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. பிள்ளைங்க உலகத்தோடு வாழும் போது அவங்க எப்படி போறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போகுது, அவங்க வாழ்க்கை இயேசுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா, அதெல்லாம் நம்ம பார்க்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய மாற்றங்களை உண்டாக்கி தருகிற தேவனா இருக்கிறாரு. கொஞ்சம் உட்காந்து நீங்க யோசித்தீங்கன்னாக்கா குடும்பமா எல்லா பிரச்சனையில இருந்து விடுதலை வரும், எல்லா பிரச்சனையில இருந்து விடுதலை வரும். ஆண்டவருக்கு நான் எந்த அளவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன், ஆலயத்துக்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு, ஜெபத்துக்கு, இதுக்கு எல்லாமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்க வீடுகளில சந்தோஷமும் சமாதானமும் கண்டிப்பா இருக்கும். சாத்தானுக்கு நம்மளுடைய வீக்னஸ் தெரியும். ஓ, இந்த இடத்துல நீ வீக்கா இருக்கிறியா, இதை நீ செஞ்சுட்டு இருக்கிறியா, அந்த காரியத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். ஓ, நீ வியாதிக்கு பயப்படுறியா, நான் வியாதியை கொண்டு வந்துடுறேன். ஓ, நீ பணத்துக்கு பயப்படுறியா, நான் பண கஷ்டத்தை கொண்டு வந்துடுறேன். ஓ, நீ சூனியத்துக்கு பயப்படுறியா, அந்த மந்திரத்தையும் சூனியத்தையும் உன் குடும்பத்துல கொண்டு வந்துடுறேன். சாத்தான் எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க, நம்மளுடைய வீக்னஸை தெரிஞ்சவன். இடம் கொடுக்காதீங்க, ஜெபிங்க. வாங்க ஜெபிக்கலாம் என்ற இந்த நிகழ்ச்சியில உங்களுக்காக இந்த முக்கியமான ஜெபங்களை நம்ம ஏறெடுக்கும் போது கர்த்தர் ஒரு விடுதலை உண்டாக்குவார். வாங்க எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவே, நொறுகுண்ட ஆவி உள்ளவர்களுக்கும் ஆண்டவரே நறுகுண்ட ஆவி உள்ளவர்களுக்கும் நீர் விடுதலை கொடுக்க வந்திருக்கிறீரப்பா. எந்தெந்த வீடுகளில சொத்துக்காக, எந்தெந்த வீடுகளில வீட்டுக்காக, எந்தெந்த வீடுகளிலே ஆண்டவரே ஆண்டவரே தங்களுடைய பாரம்பரியமாய் வந்த ஒரு ஒரு காரியங்களுக்காக கஷ்டப்பட்டு அதுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதன் மூலமாக ஆண்டவரே சொந்த பந்தங்கள் மூலமாக வருகிற பில்லி சூனியங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மந்திரங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தந்திரங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தினால எங்களோடு கூட இந்த நேரத்துல சேர்ந்து ஜெபிக்கிற ஒருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே விடுதலை தாங்க, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் விடுதலை ஆக்கும் ஆண்டவரே. அழைத்தவர் உண்மை உள்ளவர் அப்பா, சகலத்தையும் நன்மையாக செய்ய வல்லவராய் இருக்கிறீர். எந்தெந்த வீடுகளெல்லாம் மந்திரங்களும் தந்திரங்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறது, இந்த ஜபங்கள் அங்க போகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, அவங்களுக்கு தெளிவை உண்டாக்குங்க. எந்த மந்திரங்களும் தந்திரங்களும் வியாதிகளோ விக்கனங்களோ ஆண்டவரே பாரம்பரிய காரியங்களோ அவங்க வீட்டுக்குள்ள தாக்கி கொண்டு இருக்காதபடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். முக்கியமாக இயேசு சுவாமி, இந்த நேரத்துல ஆண்டவரே உம்மை அறியாதவர்கள் அந்த குடும்பத்துல இருப்பார்களானால் உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா, ஏற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவர் ஆண்டவரே. ஏசப்பா, உங்களாலதான் முடியும், எந்த டாக்டராலையும் முடியாது, இந்த உலகத்துல யாராலையும் முடியாது, இயேசுவினால மட்டுமே முடியும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். வியாதிக்கு பேரே தெரியாது இயேசு சுவாமி, அந்த வியாதியை கூட நீங்க எடுத்து போடுங்க ஆண்டவரே. பேர் தெரியாத வியாதிகளுக்கெல்லாம் சுகம் கொடுக்கிறவர் நீர் தான் ஆண்டவரே. நீரே எங்களுடைய மருத்துவர் ஆண்டவரே, நீரே எங்களுடைய ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே விடுதலை ஆக்குகிறவர் ஏசப்பா. இந்த ஜெபத்தை உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறேன், ஆசீர்வதிப்பீராக, காத்து கொள்வீராக. இந்த ஜெபங்கள் ஒரு ஒருத்தருடைய இருதயத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உண்டாகட்டும் ஆண்டவரே. நல்ல சாட்சிகளை நாங்கள் கேள்விப்பட உதவி செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்க. உங்களுக்காக ஒவ்வொரு காரியத்துக்காக பாரத்தோடு நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகளை என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னாக்கா நாங்க உங்களுக்காக ஜெபிப்போம். 9444203608. நாளைக்கு வித்தியாசமான ஒரு ஜெப குறிப்போடு உங்களோடு கூட வந்து நாங்கள் கலந்து கொள்கிறோம். தயவு செய்து நீங்களும் ஜெபத்தோடு வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you so much.